எப்படிரா போட பிக்காளி போட அந்த கட்ட விரலை வெட்டி எரிக்கல. ஐயா நாங்க குறவருங்க ஐயா. ஏங்க இப்ப எதுக்குங்க கொடுக்குறீங்க? சும்மா வச்சுக்கிறீங்க, சும்மா வச்சுக்கிறீங்க, சும்மா வச்சுக்கிறீங்க. Really I enjoy it. ஒரே அடியை போட்டு நாங்க அடியாளுங்க. ஏதோ கொடுத்து அந்த மாதிரி ஹாட் பாக்ஸ் அவன் வாங்கிருக்கான் போல. ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் சொல்ற மாதிரி லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக வருவோங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இஸ்லாமியர்களுக்காக நீ எல்லா போராட்டத்தையும் போய் பங்கு இருக்கிற, எல்லாத்துக்கும் போராடுற, ஆனா அவங்க ஓட்டு போடுறது இல்லையே. நான் ஓட்டே கேட்கலையே அவன்கிட்ட. ஏ நீங்க என்னாலு நாங்க சித்தாளுங்க. ஏதாவது வீட்டில் பூச்சி வேலை இருந்தால் சொல்லுங்க, பூச்சி விட்டுருவோம். மாயாண்டி குடும்பம் சார், மாயாண்டி குடும்பம் சார், நாங்கெல்லாம் உங்காளு சார். என் பொண்டாட்டி படியில் ஏறிட்டு கேவலமா இப்படி தோள் மேலே கை விட்டுக்குருவான், செல்லமாக கூட்டிகிட்டு போவான் தனியாக. கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்கிட கூடாது அப்படின்னு. அதான் வந்துட்டிய கேளு, அப்புறம் என்ன. பாட்டத்தில் பேசும்போது தம்பி சொல்கிறான், நீ ஏதாவது குற்ற செயலில் ஈடுபட்டிருக்கிறியா, உன் மேலே வழக்கு ஏதாவது இருக்குதா அப்படின்னு கே கேட்குறாங்க. என்ன அப்படின்னு. ஆமாம், குற்ற செயலில் ஈடுபட போகிறேங்கய்யா. ஏய் என்ன பண்ண போற? உங்களை கொலை பண்ண போறேங்கய்யா. ராஜராஜ சோழ உடையார், ராஜராஜ சோழ வன்னியர், ராஜராஜ சோழ தேவர், ராஜராஜ சோழ தேவேந்திரர். பக்கத்தில் ஒரே ஒரு சுவரொட்டி, அருண்மொழி சோழன், அரசனுக்கு அரசன் அருண்மொழி சோழன், தமிழ் பெரும் பாட்டன், நாம் தமிழர் கட்சி. எப்படி கவுண்டம்பாளையத்தில் முத முதல்ல பதினாறுல ஒரு நாவிதர் தம்பி ஒரு முடிதிருத்துற குளத்தில் நிறுத்தினேன். ரொம்ப தயங்கினார் அவர். ஏண்டான்னு கேட்டேன். நம்ம ஒரு ரெண்டு மூணு வீடு தானே இருப்போம், நமக்கு யார் நம்ம ஓட்டு போடுவாங்க? போட்டா போட்டும், போடலைன்னா போட்டோம். அவன் ஜாதி பார்த்து நமக்கு ஓட்டு போட வேணாம், நம்ம சொல்கிற கருத்து நம்மளோட மொழி இனம் பார்த்து போட்டால் போட்டும், இல்லை போட்டோம். ஆனால் ஓட்டு போடலைன்னா நீ ஒரு பேரறிவிப்பு செஞ்சிரு, உங்களுக்கு நீங்களே முடி வெட்டிக்கிறீங்கடான்ட்டு போயிடும், அவ்வளோதான். பாளையங்கோட்டையில் ஒரு தம்பி பட்டன், அவன் பேர் பேர் வச்சுருக்காங்க பாருங்க, பட்டன்னு பேர். அது சின்ன பையலாக இருப்பான், ஒல்லியாக இருப்பான். அவனுக்கு வண்ணாரு, அவரை நிறுத்திட்டேன். அங்கே அடர்த்தியாக இஸ்லாமியர்கள், நாடார்கள் இவங்க தான் இருப்பாங்க, அவங்களுக்கு தான் சீட்டு கொடுப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்திருக்காங்க. இவன் கும்பிட்டு கும்பிட்டு ஓட்டு கட்டிட்டு சின்ன பையன் போயிட்டு இருக்கும்போது திண்ணையில் ஒரு ரெண்டு பெருசு இருந்துக்கிட்டு, ஏ இவாப்பா யாருப்பா நீ, என்னப்பா போட்டிருக்கியா? ஆ என்ன கட்சி? சீமான் கட்சியா? நாம் தமிழரா? ஆ எந்த ஊருப்பா? சாதியை தெரிஞ்சுக்கிற, வேற என்ன வெங்காயத்தை விசாரிக்க போறாங்க. ஆ, எந்த ஊருப்பா? உன் பேரு பட்டனா? பட்டனா. ஆ, அது உங்க அப்பா பேர் என்ன? உங்க அப்பா என்ன வேலை செய்யறாரு? அதுனா அவன் படக்குன்னு இந்த கிழவன் எது கேட்குறான்னு தெரிஞ்சா, ஐயா நான் வண்ணாருங்கய்யா. அவனே அவன் ஏன்னா ஏன் தம்பி இல்லை, நீ எதுக்கே சுற்றி வளைச்சு கேட்டுக்கிட்டு இருக்க? ஏ வாப்பா நான் வண்ணாரு டோபிங்க. அப்படியா, உனக்காடா சீட்டு கொடுத்துருக்காங்க சீமா? டேய் டேய், இதுக்காவது உனக்கு ஓட்டு போடுறேன்டா, இதுக்காவது உனக்கு போடுறேன்டா, உனக்கு போடுறேன்டா. போட்டா போடு, போடலைன்னா போ. நம்ம கருத்து அப்படிதான். உனக்கு நல்லது செய்யறதுக்கு நான் காலில் விழுந்தாலும் கும்பிட்டுக்கிட்டு இருக்க முடியாது. நல்லது செய்யணும்னு வந்துட்டேன், அதில் காசு கொடுத்து என்ன செய்யறது? நீ தான் எனக்கு காசு கொடுத்து செய்ய சொல்லணும். அது மாதிரி தான். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா கடை பேசிட்டு இருப்பான் அவன், எதாவது பேசிட்டு இருப்பான். தஞ்சாவூர்ல எல்லாம் கல்லர் தான், கல்லறை தான் நிப்பாட்டணுன்ட்டு. நான் மருத்துவர் குலத்தில் நாவிதரில் ஒரு தங்கச்சியை நிப்பாட்டினேன். என் தம்பி அதை தங்கச்சியை நிப்பாட்டுவோன்னு சொன்னது யார் தெரியுமில்ல? கந்தசாமி. அவன் கல்ல, அவன் சொல்கிறான் நிப்பாட்டும்னே, தங்கச்சி நிப்பாட்டும்னே. அவன் கனவை அருமையாக வேலை செய்வானா. அவன் யாரு? அருந்ததீரு. நிப்பாட்டின இருபத்தி ஆயிரம் வாக்கு வாங்கினான். என்ன சும்மா போடுவான் போடுவான். பொது தொகுதியில் ஆதித்தமிழரை நிப்பாட்டினேன். பொது தொகுதியில் இப்போ எங்கள் அண்ணங்கெல்லாம் கேப்டன் துறை என்ன, எங்கள் அண்ணன் ராமசாமி எல்லாம் வருத்தப்படுறாங்க, எங்களுக்கு இருந்ததில் மூணு தொகுதியில் ரெண்டு ஒன்றை எடுத்துட்டாங்க அப்படின்னு. இருக்கிற இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நம்ம தொகுதி தான். நீங்க பேசாம நமக்கு என்ன அவன் கொடுக்கறது? நான் நிப்பாட்ட பொது தொகுதியில் நான் நிறுத்தின இடங்கள்ல என் தங்கச்சி தம்பியில் ஆதி தமிழ் குடிகளை நிறுத்தினேன், பறையரை நிறுத்தினேன், தேவேந்திரரை நிறுத்தினேன். நான் நிறுத்தின இடங்கள்ல எல்லாம் அதிக வாக்கு. ராதாபுரம் அது நாடார் தொகுதி அப்படின்றது அதா ஏதோ பட்டயம் போட்டு கொடுத்துருப்பாங்க. அங்கே போய் சேசுராசன் ஒரு ஆதி தமிழ் குடியை தம்பியை நிறுத்திட்டேன். இருபத்தி ரெண்டாயிரம் வாக்கு வாங்கியிருக்கான். அவன் என்னைய பார்ப்பான், என் எண்ணத்தை பார்ப்பான். நான் இந்த மண்ணை மக்களை எவ்வளவு பேரன்பு கொண்டு காதலிக்கிறேங்கிறதான் கவனிப்பானே ஒழிய என்ன சாதி என்ன இளவு எந்த கர்மாந்தத்தையும் என் மக்கள் பார்க்க மாட்டான். அப்படிதான் போகணும். மாற்றம்ங்கிறது இப்படிதான் மாற்றம். அடர்த்தியா எந்த சமூகம் இருக்கோ அந்த சமூகத்துக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு போயிட்டு இருந்தா அப்புறம் எப்படி? மீட்சிங்கிறது அங்கிருந்தா வரணும், வேர்ல இருந்தா எல்லாம் மரத்துக்கு வரணும். நீ பூவையும் காயையும் கனியுமே பார்த்துட்டு இருக்க. மரம் கூட தன் மலரை பூவை கீழே ஊத்த வேருக்கு நன்றி சொல்லுது. நாம அதை மறந்துட்டு திரிவோம்.
அண்ணன் வந்து பேசும்போது எல்லாரும் என்ன இப்படி பேசுறாரு அப்படின்னு நினைப்பான். குறவர் தானே நம்ம வந்து நம்மெல்லாம் குறப்பை மக்கடா சொல்லும்போது அவெல்லாம் என்ன இப்படி பேச, ஆதிக்குடியவன் தானே, குறவர் குல தலைவன் தானே நம்ம இறைவன் முருகன். அதுல என்ன சந்தேகம் இருக்குது? சாதி பத்தினா வேணா அவனை கும்பிடாம போ, நாங்க கும்பிட்டுக்கிறோம் நல்லபடியா. அதுல இருந்துதான் அடுத்த குடி கீழே இறங்குறோம். காடும் காடு சார்ந்த இடமும் அங்க வர்றோம். மலை மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி. அங்க குறிஞ்சி மலர் இருந்ததுனால குறிஞ்சின்னு அந்த திணையை வகுத்தாங்க நம்ம முன்னோர்கள். அதுக்கு கீழே இறங்கி வர்றோம். அங்கே வேட்டையாடி சாப்பிட்டோம் குறவர் குடியா இருக்கும்போது. அங்கே விவசாயம் பண்ணோம். கிழங்குகள் கனிகள் இதெல்லாம் இதெல்லாம் க இதெல்லாம் விவசாயம் பண்ணோம். அப்புறம் கீழே இறங்கி வந்தோம். வேட்டையாடி உண்ட விலங்குகளை நம்ம ஏன் வளர்த்து உண்ணக்கூடாதுன்னு முடிவெடுத்தோம். அங்கே ஆடு மாடுகளை வளர்க்க தொடங்கினோம். அங்கே ஆயர் குடியானோம். ஆயர்னா மேய்ப்பன் அர்த்தம். அப்புறம் கோன், நம்ம குடிப்பேர் வந்து கோன். அந்த கூட்டத்தின் தலைவன் கையில் ஒரு கோல் இருக்கும். அது அதனால அது கோன் அப்படின்னு பேர். கோன் என்றால் உங்களுக்கு தெரியும், அரசன் என்று பொருள். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் அப்படின்னா கோ அரசன். அதை சொல்றதுக்கு நமக்கு வெக்கம். அதனால யாதவ்னு சொல்லிடணும். அமெரிக்காவில் ஆடு மேய்க்கிறோம் நானும் ஒன்றா, ஆஸ்திரேலியாவில் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கேன், மாடு மேய்ச்சிட்டு இருக்கேன், அவன் நான் ஒன்றா, நான் கோன். அது முல்லைக்கும் குறிஞ்சிக்கும் மருதத்துக்கும் இடையில இருந்ததுனால அந்த நிலம் வந்து மருதத்தின் இந்த முல்லை முல்லை பூக்கள் சின்ன சின்ன பூக்களாக இருந்ததுனால முல்லை நிலம்னு சொல்லப்படுது இலக்கியத்தில். ஆனால் குறிஞ்சி திணையில இருந்த குறிஞ்சி கொன்று குன்றில் வாழ்ந்ததுனால நம்ம குறவர்கள், அது என் குன்றி உச்சரிப்பு இல்லை, அதில் குறவர்கள். இங்கே மருதத்திணைக்கு வர்றோம். இப்படி இந்த நகர்ந்து நகர்ந்து வரும்போது இது நிலம் பள்ளமாக இருக்குது. அதனால அங்கே வாழ்ந்ததுனால நம்ம அந்த பள்ளர்கள் என்று அழைக்கப்பட்டோம். அது குடிப்பெயர் இல்லை, காரண பெயர். ஆனால் குடிப்பெயர் வேளாளர்கள். அங்கே தான் நம்ம வேளாண்மை செஞ்சோம். வேளாண்மை செய்ததால வேளாண்மை அங்கே நிலைத்து வாழ்ந்தோம். அதில் தான் எங்கள் வழிபாடு, இலக்கியம், கலை, பண்பாடு, அரசாட்சி எல்லாம் அங்கே தான் நடந்தது மருதத்திணையில். இந்த ரெண்டு நிலத்துக்கும் இடையில இருந்த இந்த நிலம் முல்லை நிலம்னால அங்கே வாழ்ந்த மக்கள் இடையர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். ஆனால் அது குடிப்பெயர் அல்ல, காரண பெயர். குடிப்பெயர் ஆயர், கோன். நான் கோனார். என்னுடைய என்னுடைய முதல் தாய்க்குடி குறவன், ரெண்டாவது தாய்க்குடி கோன். நான் ரெண்டாவது, நான் கோனார். இப்ப நீ என்ன என்ன நினைப்ப? இப்ப வேட்டையாடுறவன்லாம் வந்து குறவன், சரி விடு, நான் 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 விடுமுறையில் மொய வேட்டைக்கு போவேன், இப்போ நான் குறவனா? சரி. இப்போ நான் ஆடு மாடு மேய்ப்பேன். எல்லார் வீட்லையும் ஆயர்கள் தான் மேய்க்கணுமா, கோனார் தான் மேய்க்கணுமா? எல்லார் வீட்லையும் ஆடு மாடு மேய்க்கிறவன்லாம் கோனார். வேளாண்மை செய்கிறோம், அங்கே வேளாண்மை செய்கிற எல்லாரும் வேளாளர் தான்.
என் சொந்தக்காரன் கடல்ல மீன் பிடிக்கிறான் மீனவன், நான் குளத்துல மீன் பிடிக்கிறேன் நானும் மீனவன். That's all your honour. அனைத்தும் யாமே. சும்மா ஒரு ஏதாவது பிக்காளிய மாதிரி பேசிட்டான் அவன் அந்த சாதி இந்த சாதி நொந்த சாதி வெந்த சாதி பைத்தியக்கார இவங்களை வச்சுக்கிட்டு ஓ அப்பா பெருபாடா இருக்கு. அப்ப அதுல ஒரு வழி தோய்ந்த ஒரு பயணம் தான் இது. நினைச்சு பார்ப்பேன், நம்மளும் வரலைன்னா ரொம்ப நாதியச்சு போயிருந்திருக்கும் இருக்கடா அந்த கூட்டம். பள்ளிக்கூடத்துக்கு போகாம பிள்ளைங்க பட்டினி கிடந்து போராடி சாதி சான்றிதழ் வாங்க வேண்டியிருக்கு. அதுதான் அண்ணன் போகலைன்னா கண்டிருக்க மாட்டாங்க. இந்த உடனே வண்டி எடுப்பா போகலாம் பண்ண தம்பி கலைஞ்சிட்டு நான் பேசுறேன், சரி நாளைக்கு போயிட்டு வந்துடுவோம் வாங்க இன்னும் போய் அப்புறம் போட்டு வாங்க வேண்டியது நூற்றம்பது சான்றிதழ் இப்போ தான் நூற்றம்பது வாங்கியிருக்கு. அதில் குறவர்னு போட்டால் தரமாட்டானா, குறவன் அப்படின்னு போடணுமா? எழுத்து பிள்ளை. ம் நம்மளை சொல்லுவாங்க திராவிட சுடுகாடு. அது சுடுகாடுன்னு எப்படி சொல்லுவா? அது இலக்கண பிள்ளை, இடுகாடுன்னு சொல்லணும். ஏன்னா நான் எவரையும் எரிக்கிறேன், புதைச்சிருக்காங்களாம். சரிப்பா திராவிட இடுகாடுப்பா விடுப்பா. இவங்க பண்ண அக்கிரமம் மாதிரி நம்ம நம்ம இனத்துக்கு நம்ம இனத்திற்கு பண்ண கொடுமை மாதிரி வரலாற்று பெருந்தொ துரோகங்களை நமக்கு செஞ்சுட்டாங்க. பெரிய துரோகங்களை செஞ்சு இந்த இனத்திற்கு எந்த அடையாளம் இல்லாமல் ஒழிச்சு இனி பழந்தமிழர்களுக்கு பழந்தமிழ் குடியினருக்கு நாம் தமிழர் கட்சி பாதுகாப்பாக இருக்கும். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நாம் தமிழர் அரசு பாதுகாப்பாக இருக்கும். பாதுகாப்பா இருக்காது, பாதுகாக்கும், பாதுகாக்கும். அதுக்கு ஆர்ப்பாட்டத்தில் பேசும்போது ரமேஸ்வரன், நீ ஏதாவது குற்ற செயலில் ஈடுபட்டிருக்கிறியா, உன் மேலே வழக்கு ஏதாவது இருக்குதா அப்படின்னு கே கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, ஆமாம் குற்ற செயலில் ஈடுபட போகிறேங்கய்யா. என்ன பண்ண போற? உங்களை கொலை பண்ண போறேங்கய்யா. என்ன கொடுமை பாருங்க. போர்க்குணமிக்க இனத்தின் மக்கள். வெள்ளக்காரன் முதல்ல போட்டது கைரேகை சட்டம், குற்ற பரம்பரை சட்டம் முதல்ல போட்டது கல்லருக்கு, குறவருக்கு, அதுக்கப்புறம் தான் மறவருக்கு போடுறான். எவன் போ வீரியத்தோட போர்க்குணத்தோட நம்மளை எதிர்த்து போரிடுவான்னு அவன் பட்டியல் எடுக்கிறான். அதுல கள்ளர், குறவர், மறவர் அதான் முதல்ல போடுறான். கள்ளருக்கு போட்டு ரொம்ப நாள் கழிச்சு தான் மறவர் மேல போடுறான்.
அந்த நேரம் எங்கள் ஐயா படிச்சுட்டு வந்து வெளிநாட்டுல வந்து படிச்சுட்டு வந்து ராமநாதத்தில் போராட ஆரம்பிக்கிறாங்க நம் தெய்வ திருமகன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அப்போ இங்கே உசிலம்பட்டி பக்கத்தில் ஒரு ஒரு கள்ளர், பிரமல கள்ளர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதில் தலைமையேற்று இருக்கிறவர் சொல்றாரு, முத்துராமலிங்கம் வந்திருக்கான், அவன் படிச்சுட்டு வந்திருக்கான், என் நண்பன், நான் அவனை போய் கூட்டிட்டு வரேன்னு ஐயா கூட்டிட்டு வந்து ஐயா வந்து தலைமையே இருக்கிறாங்க. தலைமையேற்று போராடும் போது அன்னைக்கு தமிழ்நாட்டில் கைரேகை சட்டத்தை எதிர்த்து போராடிய ஒரு தலைவன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர். அவருக்கு துணை நின்ற ஒரே தலைவன் நம்முடைய ஐயா ஜீவானந்தம் மட்டும்தான். இந்த நாட்டில் எவன் அவருக்கு துணை நிற்கல, ஐயா ஜீவானந்தம் மட்டும்தான் அவர் கூட இருந்தது. அன்னைக்கு யாரும் பேசல. கர்ப்பிணி பெண்ணோ கல்யாணமானாவோ யாரா இருந்தாலும் போய் கைரேகை பண்ணோம் அங்க அடைச்சு வச்சிருப்பான். கொடும் கொடுமை பண்ணிட்டான். எவ்வளவு வழி இருந்தா சொல்றாரு பாருங்க, ஐயோ என் மக்களே, நீங்க தினம் போய் காவல் நிலையத்துல கைரேகை வைக்கிறதுக்கு பதிலா அந்த கட்ட விரலை வெட்டி எரிங்கல என்று பேசிட்டாரு. அதுக்கு பல ஆயிரம் பேர் வெட்டி எரிஞ்சிட்டான் கட்ட விரலை. அதை தகர்த்து அந்த சட்டத்தை அதுக்கப்புறம் கல்வி கற்று இன்னைக்கு படிச்சு கொடுமை எங்களுக்கு என்ன பாடு இந்த இந்த தமிழ் சமூகத்தை படிச்சு வச்சிருந்தாங்க பாருங்க. இவங்க முற்போக்கு பேசுவாங்க, சமூக நீதி பேசுவாங்க, ஒரு ஏளவும் கிடையாது, எவனும் நம்ம கூட நிக்கல. எப்படி அடையாளப்படுத்துவாங்கிறீங்க? சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகிவிடும். சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனை வழிபடவே தகுதியற்றவன். உழைக்கிற கை தாழ்ந்தது, உண்கிற கை உயர்ந்தது என்கிற எண்ணம் எவருக்கும் இருக்கக்கூடாது. இறைவனுக்கு முன்பு இருகையும் இணைந்து வணங்குவது போல தாழ்த்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன், பிற்படுத்தப்பட்டவன் என்ற எண்ணம் இல்லாமல் எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று பேசிய இவர் தான் இன்றைக்கு சாதி வெறியராக இருக்கிறார். இப்படி அடையாளப்படுத்தி வச்சிருப்பாங்க. கொடுமை. என்ன பண்ண சொல்ற நீ? கடவுள் வெறி, சமய வெறி, கண்ணல் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே இடை வந்த சாதி எனும் இடர் ஒளிந்தால் ஆள்வது நம் தாய் தாய் தாயேன்னு பாடின புரட்சி பாவலன். சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதியை துலங்குவதில்லை பாடிய புரட்சி பாவலன் எங்க இருக்காருன்னு நினைக்கிறேன். இப்போ முதலியார் சங்கத்துல ஒரு படமா இருக்காரு. இவன் தேடுவான். அதையும் ஐயாவே சொல்றாரு, தெய்வ திருமகனே. நம்ம ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்ன சொல்றாரு தெரியுமா? நல்லவனை சாதி பயன்படுத்திக்கிறோம், கெட்டவன் சாதியை பயன்படுத்திக்கிறான். அப்படி இப்ப ராஜராஜ சோழன் இருக்கான்ல, நம்ம பாட்டன் இருக்கான் அருள்மொழி சோழன், அவனுக்கு அஞ்சாறு சாதி இருக்கு தெரியுமில்ல அவனுக்கு.
ராஜராஜ சோழ உடையர், ராஜராஜ சோழ வன்னியர், ராஜராஜ சோழ தேவர், ராஜராஜ சோழ தேவேந்திரர். பக்கத்தில் ஒரே ஒரு சுவரொட்டி, அருண்மொழி சோழன், அரசனுக்கு அரசன் அருண்மொழி சோழன், தமிழ் பெரும் பாட்டன், நாம் தமிழர் கட்சி. எப்படி? ஐயோ, ஒரு அப்பனுக்கு ஒருத்தனுக்கு இத்தனை சாதியாடா, கால கொடுமை எப்படிரா இந்த கதை தான் நம்ம கொடுமை இருக்க. அதான் நல்லவனை பயன்படுத்திக்கிறது, கெட்டவன் சாதியை பயன்படுத்திக்கிறோம். நாங்கெல்லாம் என்ன ஆளுக்கு தெரியுங்களா? ரொம்ப நாளாக என்னை சாதி கண்டுபிடிக்க பலவே பெரும்போராட்டம் போறாங்க. இப்படி தோள் மேலே கை போட்டுக்குருவான், செல்லமாக கூட்டிகிட்டு போவான் தனியாக, கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்கிற கூடாது அப்படின்னு. அதான் வந்துட்டிய கேளு, அப்புறம் என்ன? ஏ நீங்கள் என்னாலு நாங்கள் சித்தாளுங்க. ஏதாவது வீட்டில் பூச்சி வேலை இருந்தால் சொல்லுங்கள், பூசி விட்டுப்போம். பூச்சி வேலை இருந்தால் சொல்லுங்கள், பூசி விட்டுப்போம். போடா பிக்காளி போடா. அதுதான் அன்னைக்கு தெரியல, இவ்வளவு விவரம் இல்லை, சின்னாள். இன்னைக்குன்னா நாங்கள் நீங்கள் என்ன ஆளுங்கண்ணா ஒரே அடியை போட்டு நாங்கள் அடியாளுங்க. கொடுமை கொடுமை. ஐயோ, இது ஒரு சமூகம்டா, இது ஒரு சமூகம், கேடுகட்ட சமூகம். இதுல நம்ம பிறந்து படுற பாடு இருக்க. மாடி சொல்லுவாங்க, இஸ்லாமியர்களுக்காக நீ எல்லா போராட்டத்தையும் போய் பங்கேற்கிற, எல்லாத்துக்கும் போராடுற, ஆனா அவங்க ஓட்டு போடுறது இல்லையே. நான் ஓட்டே கேட்கலையே அவன்கிட்ட, நான் அவனு ஓட்டுக்கானவனே இல்லையே. அவனுக்கு உறவானவன், உயிரானவன், அவனுக்கு அவன் உணர்வுக்கும் உரிமைக்குமானவன். எனக்கு என்ன, போட்டா போடு, போடலைன்னா போ. போட்டா நீ நல்லா இருப்ப, நான் நல்லா இருப்பேன், நாடு நல்லா இருக்கும், இல்லைன்னா நாசமா போகும். அப்படி தானே. அவனு என்னென்னமோ தான் நம்மளையும் பண்ணி பார்த்தான். இதெல்லாம் வாக்குக்காக நம்ம நிற்க முடியாது, நம் இன மக்களின் வாழ்க்கைக்காக தான் நிற்க முடியும். ஓட்டுக்காக நிற்க முடியாது, நம் மக்களினுடைய உணர்வுக்கும் உரிமைக்காக தான் நிற்கணும். அது வரும், ஒரு புரிதல் வரும், ஒரு தெளிவு வரும். இந்த பிள்ளைகள் உண்மையான பிள்ளைகள், உறுதியாக நின்று போராடுவார்கள். நாட்டுக்கும் மக்களுக்கும் இவர்கள் வந்தால்தான் நல்லது என்ற எண்ணம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு வாக்கு தருவார்கள். அது வரைக்கும் நம்ம அதே போட்டு சிந்திச்சுட்டே இருக்க முடியுது. இவங்க மாதிரி ஓட்டை பறிக்கிறாள்ல நம்ம.
ஏதோ ஒரு வாட்ச், ஸ்மார்ட் வாட்ச் கொடுக்குறது, கொலுசு கொடுக்குறது, அப்புறம் இந்த குங்கும சிம்மல் கொடுக்குறது, பட்டு புடவை கொடுக்குறது, மூக்குத்தி. ம் இப்போல்லாம் திருவல்லிக்கேணியில் வந்து வீடு வீட்டுக்கு வந்து பரிசு, இந்த சின்ன சாப்பாட்டு டப்பா இருக்குல்ல, டிஃபன் பாக்ஸு, ஏதோ கொடுத்து அந்த மாதிரி ஹாட் பாக்ஸு அவன் வாங்கியிருக்கான் போல. அது ஏங்க இப்போ எதுக்குங்க கொடுக்குறீங்க? சும்மா வச்சுக்கிறீங்க, சும்மா வச்சுக்கிறீங்க, சும்மா வச்சுக்கிறீங்க. அட பாவிகளா, என்ன பண்ணுது? ஆ, எப்படி பறையர்னாவே ரொம்ப தாழ்ந்தோன்னா, டே ஆதிப்பாட்டன் சிவனே பறையன் தான்டா, அது தெரிஞ்சுக்கிட்டு பேசு. வள்ளுவ பறையனார் தான் அவன், அவனே பறையன் தானே, அவனை விட தான் ஞானி இருக்கான் உலகத்துல. சொல்லு. ஏ கொடுமை. இது ஒரு இது ஒரு இது எப்படி சொல்றது, இந்த மண்டைக்குள்ள தேவையில்லாத கழிவுகளை கொட்டி நிறைச்சிட்டாங்க இந்த மூளைக்குள்ள. அது எதை எதையோ சிந்திச்சுட்டு கிடக்குது. பார்க்கும்போது கூத்தாடி பேர் அப்படின்னு, என் பாட்டை சிவனே கூத்தாடி தான், அவன் பேரே ஆடல் அரசன் தான். அப்போ நாங்கள் கூத்தாடி போய் மக்க தான் நாங்கள். அதில் என்ன இருக்கு? எங்களுக்கு ஒன்றும் இல்லை. நீ எந்த சொல்லையெல்லாம் எங்களை சிறுமைப்படுத்த எங்கள் மேலே வீசுவியோ, அவன் சொல்றான், உன்மேல் வீசப்படுகிற விமர்சன கற்களை எடுத்து வை, உனக்கான கோட்டையை அதில் வச்சு கட்டுறா அப்படிங்கிறான். அதை தான் நாங்கள் செய்யணும் இப்போ. அதை தான் எங்கள் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் என்ன சொல்றாரு, எந்த சொல் உன் மீது இழி சொல்லாக சுமத்தப்படுகிறதோ அதை எழுச்சி சொல்லாக மாற்றுடாங்கிறார். வாடா குறப்பையில, ஆமாடா நான் தான்டா குறவை, என்னடா அப்படின்னா அப்படி திமுன்னா தான் சரியா வரும். ஐயா நாங்க குறை வருங்க ஐயா. அது ஒரு அது உளவியல் நோயாளிகளா நம்மளை மாத்துவாங்க. அதுதான் இங்க பிரச்சனை. அவ ரோசினி சிவநாடார் பொண்ணு, ஏன் நீங்க ரோசினி நாடார்னு போட்டிருக்கீங்கிறதுக்கு ஒரு கட்டுரை எழுதியிருக்கா பாரு. நான் ஏன் என் குடி அடையாளத்தை நான் இல்லைங்க நான் போடுறேன்? நாங்கள் என்ன தொழில் செஞ்சோம், நான் எங்கள் பூர்வீகம் எது, நான் எங்கள் வேறு எது, என்னை தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம், எனக்கு அதில் ஒன்றும் இழிவில்லையேன்னு எழுதி வச்சிருக்க. அப்படி பெரிய கட்டுரை, இதில் என்ன இழிவு இருக்கு? என்ன எல்லாம் பேசுவான். ஆ சீமா, ஆமாடா எங்கள் அப்பன் பனையேறி தான்டா என்னை படிக்க வச்சான், பனையேறி தான் எங்கள் அப்பன். என்ன இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை உனக்கு? நானே இழிவாக்குறது இல்லை, நீ என்ன நீ என்ன இழிவா நினைக்கிறதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை? என்னடா நம்ம சொல்லிதான் வட இந்தியனை தாக்குறாங்கன்றான். நான் சொன்ன வட இந்தியன் தொடர் வண்டியிலே இறங்கியிருக்க முடியாது, அங்கேயே ஏற மாட்டான். என் மீனவனை அடிச்சுன்னா உன் மாணவனை உன் மாணவனை நான் அடிப்பேன் அப்படின்னு சொன்னதுக்கு மூணு நாள் இலங்கையிலேருந்து ஒருத்தனும் இங்கே வானூர்தியில் இறங்கலை, உண்மையில இறங்கலை. எனக்கு இந்த நிலமும் அதிகாரமும் சிக்கிச்சு நீ செத்தாயிடான்னு சொன்ன அந்த வசனத்து ஒரு அந்த பேச்சுக்கு எல்லா அதிகாரியும் இங்கே வந்துருந்துட்டான். வென்று வாரோ வந்துருவாரோ வந்துருவாரோ அப்படின்னு. அது மாதிரி நீ நினைக்கிற நாங்கள் அவ்வளவு மாண்பற்ற ஒரு இனக்கூட்டம் கிடையாது. ஆனால் எனக்கு தெரியுது, எனக்கு என்னுடைய அரசியல், என்னுடைய அதிகாரம், என் நிலம் எல்லாம் பறிபோக போகுதுன்னு எனக்கு தெரியும் போது நான் எச்சரிக்கையாக இருக்கணும்னு என் மக்களுக்கு உணர்த்துறேன், அவ்வளோதான். நீ சாதி சான்றிதழ் வாங்க முடியல, ஆனால் வர்ற வட இந்தியன் போகிற இந்திக்காரங்களுக்கு பூரா எல்லா சான்றிதழும் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஓட்டுரிமை கொடுக்கப்படுது, இது குடும்ப அட்டை கொடுக்கப்படுது. எங்கள் ஆதி தமிழ் குடிகள் நாங்கள் பட்டினி கிடந்து பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகாமல் படிக்க வேண்டிய வயசில் போராட்ட களத்தில் வந்து நின்று போராடி அப்புறம் அந்த சாதி சான்றிதழ் வாங்க வேண்டியது இருக்குது. இந்த இவ்வளோ பெரிய ஆளே இன்னும் நாற்பது வருஷமா சாதி சான்றிதழ் வாங்க வச்சுட்டு விடுங்க விடுங்க, தம்பி வந்து கையெழுத்து போட்டு தர்றேன் உங்களுக்கு சாதி. அது ஒரு கொடுமை தான் நிகழ்ந்துருச்சு நம்ம இனத்துக்கு. என்ன பண்றது? அது நமக்கு புரிதல் இருந்தது. இவ்வளவு பெரிய சிக்கல், ஒரு சாதி சான்றிதழ் வாங்குறது கூட நம்ம மக்கள் இது இந்த கொடுமையெல்லாம் தெரியல. இப்போ அண்ணன் கேப்டன் துரை அவர்கள் நாற்பது ஆண்டுகள் பணி செஞ்சுட்டு இன்னும் அந்த சா சான்றிதழ் வாங்க முடியாமல் அல்லாடுறாருங்கிறது கொடுமையாக தான் இருக்குது. என்ன நினைக்கும் போது ரொம்ப கொடுமையாக இருக்குது. நல்லா தான் இருக்குது திராவிட மாடல், நல்லா தான் இருக்கு. என்ன என்ன கருமை எழவோ தெரியல, கொடுமை. இந்த பழங்குடியினர் அப்படின்னா அண்ணா கேப்டன் துரை சொன்ன கேப்டன் பழங்குடியினர்னு நம்ம ஆதி தாய்க்குடி குறவர் குடி மட்டும் இதில் இல்லை. இதில் குயவர், வண்ணார், முடிதிருத்துற மருத்துவர் குலம், நாவிதர்கள், தச்சர்கள், இந்த பழங்குடியினருக்கு வந்து எந்த அரசியல் அங்கீகாரமும் அதிகாரமும் இல்லை. நீ நினைச்சு பாரு, நாம வந்து தான் அவங்களுக்கு தேர்தல் நிற்கவே வாய்ப்பு கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்திய தேசியம் பேசினாங்க, திராவிடம் பேசினாங்க, முற்போக்கு, சமூக நீதி, சமகால நீதி ஒன்றும் கிடையாது. ஒருத்த ஒருத்தன் சீட்டு கொடுக்கல.
எப்பவும் பெருமையாக சொல்லணும், குறவர்கள் தான் நாங்கள். குறவர்கள் தான் தாய்க்குடியின் ஆதி தாய்க்குடி. சரி, எம்ஜிஆர் அவர்கள் பார்த்த வேலை தான் இந்த அக்கி பிக்கி வக்காலே இந்த நரிக்காரன் இந்த குருவிக்காரன் பாசிமணி ஊசி வைக்கிறோம். அன்னைக்கு ஒரு நானும் என் மனைவியும் திருநெல்வேலிக்கு ஒரு திருமணத்துக்கு போகிறோம். திருமணத்துக்கு போகும்போது அவளை தெரிஞ்சிருச்சு. அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் படக்குன்னு உள்ள கூட்டிட்டு போய் ஆத்தா தாயே அப்படின்ட்டு போயிட்டாங்க. அவள் அப்படியே நக்களை பார்க்குறா, தாயே வாவா வாவா அப்படின்னு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அந்த நேரம் பார்த்து இந்த பாசிமணி வீசிக்கிற பிள்ளை கூடியது, மாயாண்டி குடும்பம் சார், மாயாண்டி குடும்பம் சார், நாங்கெல்லாம் உங்காலு சார். அவன் என் பொண்டாட்டி படியில் ஏறிட்டு கேவலமா, ஏன்னா இனத்தோட சேருதா அப்படிங்கிறா. ஏ போ கொடு அப்பா சார், மாயாண்டி குடும்பம் sir, hello sir, sir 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 போடு சார் போடு, பூரா எல்லாம் ஆள் சும்மா பாசி இதில் நிறைய பொங்க விட்டு சாமியார் மாதிரி உள்ள போகிறாரு. என்னடா, எந்த மக்கள் மேலேயும் நமக்கு வெறுப்பு இல்லை, எல்லாரும் மேலேயும் பெருன்பும் பெரும்பற்றும் தான். ஆனால் எங்கள் குடிய அடையாளத்தை நீங்கள் அழிக்கக்கூடாது. நாங்கள் தாய்க்குடி, ஆதிக்குடி, குறவர். அவர்கள் நரிக்காரர்கள் அப்படின்னு அழைக்கலாம். இல்லை அவங்களுடைய பூர்வீகத்தில் அவங்களுடைய மாநிலத்தில் அவங்களுக்கு என்ன பேர் இருந்துச்சோ அந்த பேரில் அந்த அடையாளத்தில் அவங்கள அழைங்க. அவங்களுக்கு உரிய உரிமையை கொடுங்க, சலுகைகளை கொடுங்க, எது எது வேணாலும் செய்யுங்க. ஆனால் ரெண்டையும் போட்டு நரி குறவர்னு எங்களை நாங்கள் என்ன நரி எங்க பிடிக்கணும்? எங்களையே நரி குறவராக்குனீங்க நீங்கள். அவர் சொல்றாரு பாருங்க அண்ணன், பழங்குடினாவே ஒரு இழிவா பாக்குறது இருக்குதுல்ல. நான் பறையன் ஆதி தமிழன்னு திமிரா பேசுறது தலித்து ஏதோ ஒண்ணு, இது ஒரு நோய் தான், பொது புத்தியில் அப்படி விதைச்சு விட்டுறது. நாங்க தேசிய இனமா அப்படியே திரள போறோம். இந்தியாவே ஒரு தேசமே இல்லைங்கிற, அப்புறம் தேசிய இனமா என்னங்கிட்ட போ, பீகார்ல போய் சீட் வாங்கி நில்லு தேர்தலில். ஆனால் கொடுத்தா என்ன? என் பாட்டை அழகுமுத்துக்கோனுக்கு நான் வைக்கிறேன், நான் வணக்கம் செலுத்துறேன். பீகார்லேயே உத்தரப்பிரதேசத்தில் ஒரு இடத்துல வைக்க சொல்றா, ஒரு சிலையை வைக்க சொல்ற, படத்தை வச்சு பூ போட சொல்றா. என்ன தேவை பேசிட்டுருக்குது. நாங்கள் என்ன பண்றோன்னு தெரியல. பிச்சை எடுக்கிற வேலையும் எனக்கு இருக்காது. எந்த நிறுத்தத்தில் பார்த்தாலும் இந்திக்காரன் பிச்சை எடுத்துட்டு இருக்கான். ஐயோ, இந்த வேலையும் கூட நமக்கு கிடைக்காம போயிரும்பிருக்கடா. ஷீ, கோச்சுக்கிறாங்க கோச்சுக்கிறாங்க, ரொம்ப பாவம் பார்க்குறாங்க. ஹியூமானிட்டி இதெல்லாம். நான் சாகும்போது இந்த ஹியூமானிட்டிலாம் எங்கே எந்த பக்கம் போய் பாங்கன்னு தெரியல. இதெல்லாம் ஐயோ பாவம், எங்களுக்காண்ட அந்த வார்த்தை வர மாட்டேங்குது. எங்களுக்கு நாங்கள் அடிபடும் போது வராது. கொடுமை. கொஞ்சம் தாமதமாயிடுச்சு. ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் சொல்கிறது மாதிரி லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவோங்கிற மாதிரி.